Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? தோட்டத்தில் மேயுது. அக்கம் பக்கம் இருந்தவர்கள் உதவியுடன் தோட்டத்தில் கீரை பயிரிட்டு இருந்தனர் குருவும் சீடர்களும். செடிகள் நன்றாக வளர்ந்து தளதளவென்று இருந்தது. ஒரு நாள் காலையில் எழுந்து பார்த்த மட்டி, ஐயோ போச்சு போச்சு என்று அலறினான். பரமார்த்தரும் மற்ற சீடர்களும் தோட்டத்துக்கு ஓடினார்கள். மொத்தம் மூன்று பாத்திகள் இருந்தன. அதில் ஒரு பாத்தியில் இருந்த செடிகளை மாடு ஒன்று மேய்ந்து விட்டிருந்தது. அடடா, நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து வருகின்றோம், எல்லாம் இப்படி பாழாகிவிட்டதே என்று வருத்தப்பட்டார் பரமார்த்தர். செடிகளை மாடு மேயாமல் இருப்பதற்காக தம் சீடர்களை யோசனை கூறுமாறு கேட்டார். குருவே, அந்த மாடு வந்து மேய்வதற்கு முன்பே நாமே கொஞ்சம் கீரையை பறித்து அதற்கு போட்டு விடலாமே என்றான் முட்டாள். நாம் பயிரிடுவதை மாடு சாப்பிடாமல் இருக்க வேண்டுமானால் மாட்டுக்கொன்று தனியாக ஒரு பாத்தியில் கீரை விதைத்து விட்டால் போதும், அதை மட்டும் சாப்பிட்டு விட்டு போய்விடும் என்றான் மூடன். புத்தி கெட்டவர்களே, நீங்கள் சொல்கின்றபடி செய்தாலும் நமக்குத்தானே நஷ்டம், அதையும் தின்று இதையும் தின்று விடுமே என்று அவர்களை திட்டினார் பரமார்த்தர். மண்டுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ராத்திரியில் மட்டும்தானே மேய்கின்றது, அதனால் தினம் தினம் இரவு வந்ததும் எல்லா செடிகளையும் பிடுங்கி பத்திரமாக மறைத்து வைத்து விடலாம், பொழுது விடிந்ததும் பழையபடி நட்டு விடலாம் என்றான். இந்த யோசனையும் சரிப்பட்டு வராது என்று பரமார்த்தர் கூறிவிட்டார். தழைகள் எல்லாம் மேலே இருப்பதால் தான் தின்று விடுகின்றது, எல்லா செடிகளையும் பிடுங்கி தலைகீழாக நட்டு விடுவோம், வேர் மட்டும் மேலே இருப்பதை பார்த்த மாடு ஏமாந்து போய்விடும் என்று சொன்னான் மட்டி. ஆம், இதுதான் சரியான வழி என்று ஒரு பாத்தியில் இருந்த செடிகளை மட்டும் பிடுங்கி தலைகீழாக நட்டு வைத்தனர். வேர் முழுவதும் மண்ணுக்கு மேலே இருந்ததால் செடிகள் முழுவதும் ஒரே நாளில் செத்துவிட்டன. குருவே, இந்த செடிகளின் மீது பானைகளை கவிழ்த்து மூடிவிட்டால் போதும், செடிகளை தேடி பார்த்துவிட்டு மாடு ஏமாந்து போய்விடும் என்று சொன்னான் மடையன். மறுநாளே சந்தையில் இருந்து ஏராளமான பானைகளை வாங்கி வந்தனர். ஒவ்வொரு செடியின் மீதும் ஒவ்வொரு பானையை கவிழ்த்தி வைத்தனர். சூரிய வெளிச்சம் படாததால் பத்தே நாளில் இரண்டாவது பாத்தியில் இருந்த செடிகளும் வாடி வதங்கிவிட்டன. குருவுக்கும் சீடர்களுக்கும் ஒரே கவலையாக போய்விட்டது. குருவே, அந்த பசுமாட்டை பிடித்து கட்டிவிட்டால் போதும், நாமே தினமும் பால் கறந்து சாப்பிடலாம். மாட்டுக்காரன் வந்து கேட்டால் செடிகளை மேய்ந்ததற்காக தண்டனையாக நிறைய பணத்தையும் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினான் மடையன். இப்பொழுதுதான் நமக்கு இரண்டு வழிகளில் லாபம் என்றபடி குதித்தான் மட்டி. மறுநாள் இரவு வெளிச்சம் தெரிவதற்காக கையில் கொல்லிக்கட்டையை வைத்துக் கொண்டான் முட்டாள். குருவும் சீடர்களும் தோட்டத்தில் பதுங்கிக் கொண்டனர். இந்த தடவை வழக்கமாக வரும் மாட்டுக்கு பதில் எலும்பும் தோலுமாய் இருந்த வேறொரு பசுமாடு வந்தது. மாட்டை கண்டதும் பதுங்கி இருந்த குருவும் சீடர்களும் தடால் என்று அதன் மேல் விழுந்து புரண்டார்கள். மாட்டின் வாலை பிடித்து முறுக்கினான் மூடன். அதன் முகத்தில் சூடு போட்டான் முட்டாள். வயிற்றின் மேல் ஏறி குதித்தான் மடையன். அப்பாடா, ஒரு வழியாக திருட்டு மாட்டை பிடித்து விட்டோம் என்று பரமார்த்தரும் சீடர்களும் மகிழ்ச்சியோடு படுக்க சென்றார்கள்.
பொழுது விடிந்ததும் அந்த ஊரிலேயே பெரிய முரடனான முனியாண்டி தன் மாட்டை தேடிக்கொண்டு வந்தான். பரமார்த்தரும் சீடர்களும் தன் மாட்டை கட்டி வைத்திருப்பதை பார்த்து பயங்கரமாக கோபம் கொண்டான். டேய், உங்களுக்கு எவ்வளவு திமிர் இருந்தால் என் மாட்டை கட்டி வைப்பீர்கள்? மாட்டுக்கு சூடு போட்டதற்கும் அதன் காலை ஒடித்து கட்டி போட்டதற்கும் சேர்த்து மரியாதையாக பணத்தை எடுத்து வையுங்கள் என்று கத்தியபடி குருவையும் சீடர்களையும் உதைக்க ஆரம்பித்தான். கீரையும் வேண்டாம் பணமும் வேண்டாம், ஆளை விட்டால் போதும் என்று அலறியபடி குருவும் சீடர்களும் மடத்தை விட்டே ஓடத் தொடங்கினார்கள். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.